Hi all, Virat Kohli பற்றின ஒரு ஆறு ரீசன், அதாவது ரசிகர் எல்லோரும் அவரை பத் அவரை ரொம்பவே லவ் பண்ணுறதுக்கான ஒரு ஆறு ரீசன் என்னென்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ரீசனுமே வந்து பயங்கரமாக இருக்குதுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நாங்கள் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ரீசன் எல்லோரும் விராட் கோலியை லவ் பண்ணுறது எதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய அந்த ஃபன் ஃபில்டு ஒரு என்ஜாய்மெண்ட், அதாவது we love lazy shorts. அதாவது விராட் கோலி அனுஷ்கா சர்மாவும் சேர்ந்து பூமாக்கா ஒரு ஆட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஆடில் ரெண்டு பேரும் சூப்பராக வந்து நடிச்சிருந்து ஃபன்னாக வந்து நடிச்சிருந்தாங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே இருக்கிற அந்த கெமிஸ்ட்ரி வந்து சூப்பராகவே இருந்துச்சு. இது ஒரு ரீசனாக வந்து இருக்குது விராட் கோலியை வந்து எல்லோரும் வந்து லவ் பண்ணுறதுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ரீசன் த டிரான்ஸ்ஃபார்மர். அதாவது விராட் கோலி பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு ஃபிட்னஸ் லவர். அவர் வந்து பயங்கர ஒர்க் ஒர்க் அவுட் பண்ணுவார், ஹார்டாக வந்து ஒர்க் அவுட் பண்ணுவார். அவர் பார்த்திங்கன்னா அவருக்கு பிடிச்சதெல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ணிவிட்டு ஒர்க் அவுட்டில் வந்து ரொம்பவே கான்சன்ட்ரேட் பண்ணி அது ஒரு ரீசனாக வந்து ஃபேன்ஸ் அவர் லவ் பண்ணுறதுக்கு வந்து வச்சுருக்காரு. மூணாவதாக பார்த்தீங்கன்னா highest followers on Instagram. Virat கோலிக்கு பார்த்தீங்கன்னா IndianCricket பிளேயர்லேயே வந்து பார்த்திங்கன்னா விராட் கோலிக்கு தான் வந்து இன்ஸ்டாகிராம்லேயே அதிக ஃபாலோவர்ஸ் வந்து இருக்காங்க. இரநூத்தி எழுபது மில்லியன் ஃபாலோவர்ஸ் பார்த்திங்கன்னா வந்து விராட் கோலிக்கு வந்து இன்ஸ்டாகிராமில் இருக்காங்க. விராட் கோலி பார்த்திங்கன்னா ஒரு பிக்கஸ்ட்டு இன்ஃப்ளூயன்சராக வந்து இருக்கார் இன்ஸ்டாகிராமில். அது மட்டும் இல்லாமல் ஒரு செலிப்ரிட்டியை விட பார்த்திங்கன்னா இவருக்கு தான் அதிக ஃபாலோவர்ஸ் வந்து இருக்காங்க. அடுத்தது நாலாவது ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா த கோ கெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு ரீசன் இருக்குது. இது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா டி டுவெண்ட்டி Cricket இல் கிரேட்டஸ்ட் நாக்ஸ் விளாண்டுருந்தார். ஒரு அன்பீட்டன் எயிட்டி டூ ரன்ஸ் வந்து அடிச்சிருந்தார் பாகிஸ்தானுக்கு எதிராக வந்து விளாண்ட மேட்ச்சில். இது பார்த்திங்கன்னா ஒரு மெமரபிள் விக்டரியாக வந்து இருந்தது. அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு ஐகானிக் ஸ்ட்ரைட் டிரைவ் சிக்ஸ் வந்து அடிச்சிருந்தார் அகெயின்ஸ்ட் ஹரிஸ் ராஃப் பாலில். அது சூப்பரான ஒரு மூமெண்ட்டாக வந்து இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சாவது the perfect partner. Anushka Sharma பார்த்தீங்கன்னா விராட் கோலிக்கு வந்து ஒரு பெர்ஃபெக்ட் பார்ட்னராக வந்திருக்காரு. அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே இருக்கிற கெமிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்குது. விராட் கோலிக்கு பார்த்தீங்கன்னா அவரோட ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா நல்லா சப்போர்ட்டிவாக வந்திருக்காங்க. விராட் கோலி அவரோட ஒய்ஃபை வந்து பப்ளிக்கில் அப்ரிஷியேட் பண்ண வந்து அடிக்கடி வந்து பண்ணுவார். சூப்பரான ஜோடின்னு தான் வந்து சொல்லலாம். இது ஒரு ரீசனாக வந்திருக்கு. நெக்ஸ்ட் லாஸ்ட் ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் டீமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டீம் மேனாக விராட் கோலி வந்திருப்பார். அவருடைய அக்ரஸிவ் பேட்டிங், அந்த ரன் ஸ்கோர் பண்ணுற விதம், அதுக்கப்புறம் டீமை ஹேண்டில் பண்ணுறது, கேப்டன்ஷிப் பண்ணுறது, எல்லா விதத்துலையுமே பார்த்திங்கன்னா விராட் கோலி வந்து ஒரு சூப்பர் டீம் மேனாக வந்திருக்காரு. மித்த பிளேயர்ஸ் வந்து அவர் ரோல் மாடலாக எடுத்து எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.